பொதுக் காலம் இருபத்தி இரண்டாம் ஞாயிறு, முதலும் முடிவும். இன்றைய வாரத்தில் மூன்றாவது வாரமாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தனித தனது கடினமான போதனையை மக்களாகி நமக்கு எடுத்துரைக்கின்றார். அப்படி பார்க்கும்போது மூன்றாவது வாரமாகி இன்று என்ன கடினமான போதனையை தருகிறார் தெரியுமா? உலகம் எதிர்பார்க்கக்கூடிய அல்லது உலகத்தின்படி நடக்கக்கூடிய ஒரு செயலிலிருந்து நீங்கள் முற்றிலுமாக விலகி நடங்கள் என்று சொல்கின்றார். அது என்ன? உலகம் என்ன எதிர்பார்த்து நடக்கிறது தெரியுமா? உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் அனைவருமே நான் முதலிடத்திற்கு வர வேண்டும், நான் எதிலும் முதலாக இருக்க வேண்டும், எல்லாவற்றிலும் உயர்ந்த நிலையில் இருக்க வேண்டும் என்றுதான் உலகம் ஆசைப்படுகின்றது. ஆனால் இயேசு இன்று என்ன சொல்கிறார் தெரியுமா? இதிலிருந்து முற்றிலும் வேறுபட்ட ஒரு சிந்தனையை சொல்கின்றார். நீங்கள் அனைத்திலும் கடைசியாக இருங்கள், அப்பொழுதுதான் நீங்கள் முதலிடத்திற்கு தானாக வந்து சேர்வீர்கள் என்ற ஒரு போதனையை தருகின்றார். இது உலக பார்வையிலிருந்து பார்க்கும் பொழுது சற்றே முட்டாள்தனமாக கூட தெரியலாம். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஆழமான ஆன்மீகத்தையும் சொல்லித் தருகின்றார், உளவியல் பூர்வமான பார்வையையும் இதில் வைத்திருக்கின்றார் என்பதுதான் உண்மை. இதை பற்றித்தான் நாம் இந்த வாரம் முழுக்க நாம் தியானிக்கப் போகின்றோம். அன்பார்ந்தவர்களே, இப் இந்த உலக போக்கின்படி பார்த்தால் எல்லோருமே முதலிடத்தில் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். ஆனால் இயேசு சொல்கின்றார், நீங்கள் கடைசி இடத்தில் இருந்தால் முதலிடத்திற்கு வருவீர்கள் என்று சொல்கின்றார். அது எப்படி சாத்தியமாகும் தெரியுமா? உன் மதிப்பையும் அருமையையும் மரியாதையும் பிறருக்கு தெரிய வரும் பொழுது நீ நிச்சயமாக கடைசி இடத்தில் இருந்தாலும் கூட தானாகவே மக்களும் கடவுளும் உன்னை முதலிடத்திற்கு கொண்டு போய் சேர்த்து விடுவார்கள் என்று இயேசு சொல்கின்றார். அது எப்படி? இந்த இந்த முதலும் முதலாக வர வரக்கூடிய செயலானது எப்போது தெரியும் நமக்கு என்று பார்க்கின்ற பொழுது, உன் நடத்தை அந்த அளவிற்கு இருந்தால் உன் மரியாதை தெரிய வரும், உன் அருமை தெரிய வரும், உன் பக்குவமும் தெரிய வரும், பிறருக்கும் உன் மீது மரியாதை வரும் என்று சொல்கின்றார். ஆக இந்த நிலையை உணர்ந்து கொண்டு எப்படி வரும், எப்போது வரும் என்ற இரண்டு கேள்விகளுக்கு பதில் தெரிந்துவிட்டால் நிச்சயமாக நாம் கடைசி இடத்தில் இருந்தாலும் கூட முதலிடத்திற்கு வந்து சேர்வோம் என்று இயேசு சொல்கின்றார். இப்பொழுது அடுத்த சிந்தனைக்குள்ளாக செல்வோம்.
இரு வகையான முதலும் கடைசியும் பற்றி இயேசு இன்றைய நற்செய்தியில் எடுத்து சொல்கின்றார். முதலாவதாக உலக பார்வையின்படி முதலும் கடைசியும். மனிதர் முன்பாக நாம் எப்படி கடைசியானவராக நம்மை வைத்துக் கொண்டால் முதலானவராக வர முடியும் என்று இயேசு சொல்கின்றார். இன்றைய நற்செய்தி எடுத்து பார்க்கும் பொழுது கடவுள் இயேசு கிறிஸ்து அழைப்பு பெற்றிருக்கும் பொழுது நீ கடைசி இடத்தில் போய் அமர்ந்து கொள், அப்படி அமர்ந்திருந்தாய் என்று கேட்டால் உனது மதிப்பும் மரியாதையும் உன் அருமையும் தெரிந்தவர்கள் நிச்சயமாக உன்னை கடைசி இடத்திலிருந்து முதன்மையான இடத்திற்கு கொண்டு போய் சேர்ப்பார்கள் என்று சொல்கின்றார். ஒருவேளை இப்படி ஒரு கேள்வி எழலாம். அழைப்பு என்னை ஒருவர் அழைக்கிறார், அழைக்கும் பொழுதே நீங்கள் தான் சிறப்பு விருந்தினர், நீங்கள் தான் முதன்மையான இருக்கையில் அமர வேண்டும் என்று சொல்லி அழைத்திருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். அப்படி அழைத்த பிற்பாடும் நாம் கடைசி இடத்தில் போய் அமர்ந்து கொள்ளலாமா என்றால் அது தேவையில்லை. என்றால் அழைக்கும் பொழுதே உன்னை அல்லது உங்களை அவர் எந்த இடத்திற்குத்தான் அழைத்திருக்கிறார்? முதன்மையான இடத்திற்குத்தான் அழைத்திருக்கிறார். அப்பொழுது அந்த மரியாதையை ஏற்றுக்கொள்வதுதான் சாலச்சிறந்த ஒரு வழி என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதுவே இரண்டாவது முதலும் முடிவும் என்னவென்று பார்த்தால், கடவுளுக்கு முன்பாக எப்படி மனிதர் முதலாகவும் கடைசியாகவும் இருக்கிறார், எப்படி கடைசி இடத்தில் போய் கடவுளுக்கு முன்பாக அமர்ந்து கொள்வது? இன்றைய நற்செய்தியில் இயேசு சொல்கின்றார், கைமாறு தர இயலாத ஏழை பாழைகளையும் மிகவும் பின்தங்கிய மக்களையும் நீ முதன்மைப்படுத்து. சமுதாயம் இவர்களை எல்லாம் கடைசிப்படுத்தி வைத்திருக்கிறது. இப்படி கடைசிப்படுத்தி வைத்தவர்களை நீ முதன்மைப்படுத்து. அப்படி நீ முதன்மைப்படுத்தினால் உலகம் என்ன என்ன நினைக்கும் உன்னை பற்றி? இவன் கடைசியானவங்களுக்காகத்தான் பாடுபடுகின்றார், ஆகவே இவரும் கடைசி என்றுதான் நினைக்கும். அப்படி உலகம் உன்னை கடைசியாக வைத்து விட்டால் கடவுள் உன்னை எங்கு கொண்டு போய் வைப்பார்? முதன்மையான ஓரிடத்திற்கு கொண்டு போய் வைப்பார். அப்படித்தான் நீ கடைசியான இடத்தில் இருப்பவர்களை கடவுளுக்கு முன்பாக முதன்மையான இடத்தில் கொண்டு வந்து வைத்தால் உலகம் உன்னை கடைசியானவராக நினைக்கும். ஆனால் கடவுள் உன்னை என்ன நினைப்பார்? முதன்மையான இடத்தில் கொண்டு போய் வைப்பார். இது ஆன்மீகம் என்று சொல்கின்றார். ஆக இயேசுடைய நற்செய்தியில் ரத்தன சுருக்கமாக மனிதர்கள் முன்பாக கடைசியாக்கிக் கொள்வது எப்படி, கடவுள் முன்பாக கடைசியாக்கிக் கொள்வது எப்படி, இப்படி செய்தால் எப்படி நீ முதன்மை இடத்திற்கு போகலாம் என்பதை சொல்லிவிட்டார். இப்படியெல்லாம் சொன்னவரது கடவுளது வாழ்வில் அவர் கடைசியையும் முதலையும் எப்படி பார்த்தார் என்பதை பற்றி பைபிளிலிருந்து நாம் தியானிக்கப் போகின்றோம். முதலாவது பாருங்களேன், படைப்பு. படைப்பை எடுத்து பார்க்கும் பொழுது கடவுள் ஆறு நாட்களில் உலகை படைத்தார், ஏழாவது நாள் ஓய்ந்திருந்தார். அப்படி படைக்கும் பொழுது கடவுள் முதலில் எதை படைத்தார்? ஒளியை படைத்தார்.
கடைசியாக எதை படைத்தார்? மனிதர்களாகிய நம்மை படைத்தார். நாமெல்லாம் கடைசியாகத்தான் கடவுளது பார்வையில் இருந்திருக்கிறோம் என்பது தெளிவாகிறது அல்லவா? அப்படி கடைசியாக கடவுளது பார்வையில் இருந்தாலும் கூட கடவுள் நம்மையெல்லாம் எங்கு வைத்தார்? உச்சாணி கொம்பில் ஏற்றி வைத்தார். எல்லாவற்றையும் படைத்து விட்டு கடவுள் மனிதனுக்கு என்ன கொடுத்தார்? இவை அனைத்தும் உன் கையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது, நீங்கள் இவற்றை ஆண்டு நடத்துங்கள். ஐந்து நாட்களாக கடவுள் எதை படைத்தாரோ அதை அத்தனையும் கடைசியாக படைக்கப்பட்ட மனிதன் கையில் கொடுத்து நீங்கள் இவற்றை ஆண்டு நடத்துங்கள் என்று சொன்னார். அன்பார்ந்தவர்களே, படைப்பின் தொடக்கத்திலேயே கடவுள் என்ன சொல்லிவிட்டார்? இயேசு கிறிஸ்து சொன்ன அந்த வார்த்தையை செயலில் காட்டியிருக்கிறார். கடைசியானோர் முதலாவர். கடைசியாக படைக்கப்பட்ட மனிதன் ஆண்டு நடத்தக்கூடிய அளவுக்கு முதன்மை ஆளாக இந்த உலகத்தில் திகழ்கின்றான் என்பது நாம் பார்க்கக்கூடிய காட்சிதானே. இரண்டாவது, கடவுள் வாழ்வில் பாருங்கள். காயின் ஆபேல். காயின் மூத்த மகன், ஆபேல் இளைய மகன். காயின் என்ன ஆசைப்பட்டான்? நான் ஒரு தலைச்சன் பிள்ளை, முதலாவது குழந்தை, இந்த உலகத்தில் பிறந்த முதலாவது குழந்தை. ஆகவே நான் கொடுக்கக்கூடிய காணிக்கையை கடவுள் ஏற்றுக்கொள்வார், ஏனென்றால் நான் முதன்மையானவன் என்று நினைத்தான். அவன் முதன்மை இடத்திற்கு வர ஆசைப்பட்டான். இந்தோ பரிதாபம், கடவுள் அவனை கடைசி இடத்திற்கு தள்ளி போயிட்டு விட்டார். ஆனால் ஆபேலை பாருங்கள், அவன் கடைசி குழந்தையாக இருந்தான். அவன் கொடுத்த காணிக்கையை கடவுள் ஏற்றுக்கொண்டதால் கடவுள் பார்வையில் அவன் யாராக தென்பட்டான்? முதன்மை ஆளாக தென்பட்டான். இறந்த பிற்பாடும் கூட கடவுள் அவனுக்காக பரிந்து பேசி, ஆபேலுக்காக, கடைசி இடத்தில் இருந்த ஆபேலுக்காக பரிந்து பேசி அவரை முதன்மை இடத்திற்கு வைத்திருக்கிறார் என்பதை நிரூபித்து காட்டினார். ஆகவே கடவுள் வாழ்வில் காயின் ஆபேல் பிறந்த இரண்டு முதல் குழந்தைகளின் வாழ்விலும் கூட கடைசியானோர் தான் முதன்மை இடத்திற்கு வருவார்கள் என்பதை நிரூபித்து காட்டியிருக்கின்றார். மூன்றாவது உதாரணத்தை பார்க்கின்றோம். இஸ்ரவேலின் முதல் அரசன் சாமுவேல் புத்தகம் முதல் புத்தகத்தில் நாம் பார்க்கும் பொழுது மக்கள் எல்லாரும் சென்று பிற இனத்தவர்களைப் போல எங்களுக்கும் அரசர் ஒருவர் வேண்டுமே, எங்களை அவர்கள் ஆண்டு நடத்த வேண்டுமே என்று சாமுவேலிடம் கேட்கின்றார்கள். சாமுவேலும் கடவுளிடம் பேசி முதல் அரசரை தேர்வு செய்வதற்காக சாமுவேலை அனுப்புகின்றார். அப்படி தேர்வு செய்யப்பட்டவர் தான் சவுல். இந்த சவுல் இஸ்ரவேலின் பனிரெண்டு கோத்திரங்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அந்த கோத்திரங்களில் எந்த கோத்திரத்திலிருந்து வந்தவர் தெரியுமா? பெஞ்சமின் கோத்திரத்திலிருந்து வந்தவர். பெஞ்சமின் யாக்கோப்புக்கு எத்தனாவது புதல்வர்? பனிரெண்டாவது புதல்வர். அவர்தான் கடைசியாக பிறந்தவர். முதலாக பிறந்தவரது பரம்பரையிலிருந்து கடவுளாகிய தேவன் இஸ்ரவேலுக்கு முதல் அரசரை தேர்ந்து கொள்ளவே இல்லை என்பது உண்மை. அதற்கு மாறாக மக்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க கடைசி கோத்திரமான பெஞ்சமின் கோத்திரத்திலிருந்து தான் இஸ்ரவேலுக்கு முதல் அரசரை தேர்ந்து கொள்கின்றார். சவுலும் கூட, தேர்ந்து கொள்ளப்பட்ட அரசன் சவுலும் கூட இதை உணர்ந்து என்ன சொல்கிறார் பாருங்கள். முதல் சாமுவேல் புத்தகத்தில் ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனத்தில் அவர் அதை உணர்ந்து சொல்கின்றார். இஸ்ரவேலின் மிகச் சிறிதான பெஞ்சமின் குலத்தைச் சேர்ந்தவன் நான், குடும்பங்களிலேயே மிகச்சிறிய குடும்பமாக இருந்தும் கூட என்னை ஏன் தேர்ந்து கொண்டீர் என்று கேட்கின்றார். ஏன் தேர்ந்து கொண்டார்? கடவுள் சொன்ன அந்த வார்த்தை தான், கடைசியானோர் தான் முதலாவர். நீ கடை உலகம் உன்னை கடைசியாக நினைக்கிறதல்லவா, ஆனால் நான் உன்னை முதலாவனதாக நினைக்கின்றேன் என்று சொல்லி கடைசி கோத்திரத்திலிருந்து முதல் அரசரை தேர்ந்து கொள்கின்றார். இறுதியாக நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வாழ்விற்கு வருவோமே. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வாழ்வில் எத்தனையோ நிகழ்ச்சிகளில் அவர் கடைசியானவராக இருந்தார். ஆனால் கடவுள் அவரை முதன்மை ஆளாக உயர்த்தினார். வாருங்கள், அவரது வாழ்வை நாம் ஆன்மீக பூர்வமாக அலசி ஆராய்ந்து பார்ப்போம். முதலாவதாக அவர் பிறந்தது, இவர் ஒரு கடவுள். அவர் ஒரு கடவுளாக இருந்தாலும் கூட முதன்மை இடத்தில் இருக்க வேண்டிய அவர் எந்த இடத்தை தேர்ந்து கொண்டார்? கடைசியாக கடவுள் படைத்த மனித பிறவியை தேர்ந்து கொண்டார். கடவுள் என்பவர் எல்லா இடத்திலும் முதன்மை இடத்தில் தான் இருக்கின்றார். ஆனால் இயேசு கிறிஸ்து கடவுள் படைப்பின் கடைசி படைப்பாகிய மனித இனத்தை தேர்ந்து கொண்டு மனிதனாக பிறந்தார். ஆனால் கடவுள் அவர் என்ன செய்தார்? எல்லாவற்றுக்கும் மேலாக உயர்த்தினார், கடவுள் நிலைக்கு உயர்த்தினார் என்று தூய பவுல் எவ்வளவு அழகாக சொல்லி நமக்கு விளக்க வைக்கிறார் பாருங்கள். இரண்டாவது, பிறந்த இடம். கடவுள் என்றால் எங்கு பிறக்க வேண்டும்? அரண்மனையில் அல்லவா பிறக்க வேண்டும். இது யாருடைய கூற்று? மூன்று ஞானிகளின் கூற்று. அவர் அரசராக இருக்க வேண்டியவர், அவர் அரண்மனையில் தானே பிறக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு அவர்கள் ஏரோதின் அரண்மனை நோக்கி செல்கிறார்கள். ஆனால் முதன்மை, ஒரு நாட்டின் முதன்மையான தலைமை இடம் எது? அரச மாளிகை. அரச மாளிகையில் இயேசு பிறந்தாரா? இல்லை. மாறாக எல்லாவற்றிலும் கடைசி இடமான மாட்டுத் தொழுவத்தில் இயேசு பிறந்தார். பிறந்த இடத்தை கூட அவர் கடைசியாக தேர்ந்து கொண்டார். ஆனால் கடவுள் அவருக்கு கொடுத்தது என்ன? கிறிஸ்து அரசர் என்ற ஒரு மாபெரும் உயர்ந்த பொறுப்பை கடவுள் ஸ்தானத்தை அவருக்கு கொடுத்தார். மூன்றாவது, இயேசுவின் வாழ்வில் பாருங்கள், மணுமகனுக்கு தலை சாய்க்க கூட இடமில்லை என்ற ஒரு வார்த்தையை இயேசு கிறிஸ்துவே சொல்கின்றார். அவருக்கு ஒரு சொந்தமான வீடும் இல்லை, தங்குவதற்கு இடமும் கூட இல்லை. கடவுள்தான் இந்த உலகத்தை படைத்தார், அவருக்குத்தான் எல்லாம் சொந்தம். அப்படி இருந்தும் கூட ஒரு இடத்தை கூட தனக்கென வைத்துக் கொள்ளவில்லை. மாறாக எதையுமே வைத்துக் கொள்ளாத கடைசி நிலையில் இருந்ததால், சொல்லப்போனால் நமது வார்த்தையில் சொல்ல போனால் பிச்சைக்காரன் என்ற நிலைக்கு கடவுள் இயேசு கிறிஸ்து தன்னை வைத்துக் கொண்டார். ஆனால் கடவுள் அவரை எல்லாவற்றுக்கும் அதிபதியாக்கினார் என்று தூய பவுல் சொல்கின்றார். நான்காவதாக, கடவுளாயிருந்தும் அவர் என்ன செய்தார்? பாதங்களை கழுவினார். வழக்கமாக நாம் என்ன செய்வோம்? கடவுளுக்குத்தான் பார்த்து பார்த்து அவரது பாதங்களுக்கு பூக்களை படைப்போம், அவருக்குத்தான் மாலையிடுவோம். ஆனால் இயேசு கிறிஸ்து என்ன செய்தார்? எல்லாவற்றிற்கும் கடைசி ஆளாக இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு குனிந்து பாதங்களை கழுவினார். கழுவிவிட்டு அவர் சொன்ன வார்த்தை என்ன? இதே போல நீங்களும் செய்யுங்கள், கடைசியானவர்களுக்கு இதை செய்யுங்கள், முதன்மையான இடத்திற்கு கடவுள் உங்களை கொண்டு போய் வைப்பார் என்று சொன்னார். ஐந்தாவதாக, கடவுளாய் இருந்தும் கூட என்னை ஒரு உருவமாக வைத்து நீங்கள் ஆலயத்தில் வழிபடுங்கள் என்று கடவுள் சொன்னாரா என்றால் இல்லை. என்ன சொன்னார்? இறுதி இரவு உணவின் பொழுது ஒரு அப்பத்தை எடுத்து இது என் உடல், ரசத்தை எடுத்து இது என் ரத்தம், இதை என் நினைவாகச் செய்யுங்கள் என்று சொன்னார். உயிரே இல்லாத அப்பத்தையும் ரசத்தையும் எடுத்து உயிர் உள்ளதாக்கி மனிதராக கூட வர வைக்கவில்லை. ஒரு சாதாரண அப்பத்திலும் வடிவத்திலும் ரசத்திலும் தன்னை சுருக்கி கொண்டார். கடைசியானதாக தன்னை ஆக்கி கொண்டார். ஆனால் இன்று எல்லா தேவாலயங்களிலும் பாருங்கள், முதன்மை இடத்தை எது ஆக்கிரமித்துள்ளது? திவ்ய நற்கருணை தான் ஆக்கிரமித்துள்ளது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். எதையெல்லாம் தன்னை கடைசியாக்கி கொண்டாரோ அதெல்லாம் கடவுள் அவருக்கு முதன்மையாக்கி காட்டினார். ஆறாவதாக, கடவுளாயிருந்தும் அவர் இறந்தும் போனார். கடவுளுக்கு இறப்பே இல்லை, ஆனால் இறந்து போனார். இறந்து போன போதும் கூட கடவுள் அவரை உயிர்த்தெழச் செய்தார். இறந்தோரிடமிருந்து உயிர்த்தெழுந்தது யாராவது இருக்கிறார்களா என்று கேட்டால் யாருமே இல்லை. ஆனால் இயேசு கிறிஸ்து தான் உயிர்த்தெழுந்தார். அன்பார்ந்தவர்களே, இவை அத்தனை நிகழ்ச்சியும் பார்த்தோம் அல்லவா? கடவுள் இயேசு கிறிஸ்து எல்லாவற்றிலும் தன்னை கடைசியாக்கி கொண்டதால் தான் இன்று முதன்மை கடவுளாக நமக்கு இந்த உலகத்தில் தென்படுகின்றார். அன்பார்ந்தவர்களே, நான்கு நிகழ்ச்சிகளை பைபிளிலிருந்து பார்த்தோம். இந்த நிகழ்ச்சிகள் அத்தனையிலும் எல்லோருமே தங்களை கடைசியாக்கி கொண்டார்கள். கடவுள் அவரை மிகவே உயர்த்தி முதன்மை இடத்தில் வைத்தார். ஏன் வைத்தார்? காரணம், அவர்களின் மதிப்பும் அருமையும் மரியாதையும் அந்த அளவிற்கு இருந்தது. நமது வாழ்விலும் நமது மதிப்பும் மரியாதையும் அருமையும் இருந்தால் நிச்சயமாக நாம் கடைசியில் நாமாக போனாலும் கூட உலகம் நம்மை முதன்மையான இடத்திற்கு கொண்டு வந்து சேர்க்கும் என்பது இயேசு கூறும் கூற்று. கடைசியாவும் கடவுள் முதலாக்குவார்.